ஆண்டவர் இயேசுவிலும் செம்மண் புனிதர் புனித அருளானந்தரிலும் என் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, திருச்சி சுப்பிரமணியபுரம் புனித அருளானந்தர் அருள் தள பங்கிற்கு வருகை தந்து புனித அருளானந்தருடைய திருவிழாவிற்கான கொடியை ஏற்றி வைத்து இன்றைய குடியேற்ற திருப்பலியை உங்களுக்காக உங்களோடு சேர்ந்து நிறைவேற்றுவதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுடைய திருவிழா காலங்களில் பல்வேறு நபர்களை அழைத்து இங்கு திருப்பலியை நிறைவேற்றியிருப்பீர்கள். இந்த நாளில் உங்களுக்கான சிறப்பு என்ன என்று சொன்னால், ஓரியூர் அருள் தளத்தின் ஆயர் என்ற முறையில் சிவகங்கை மறை மாவட்டத்தின் ஆயராக நான் வருகை தந்து இங்கே திருவிழா திருக்கொடியை ஏற்றி உங்களுக்கு திருப்பலி நிறைவேற்றுவது என்று நினைக்கிறேன். எனவே உங்களுடைய பங்குத்தந்தை நண்பர் பிலோமின் தாஸ் அவர்களுடைய அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்து உங்களுக்கு இறையாசிரை பெற்றுத் தருவதோடு புனித அருளானந்தர் பற்றிய வாழ்வை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில், அவர் நமக்கு தருகிற செய்தியை உங்களுக்கு அறிவிப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் தமிழக திருச்சபையில் நாம் மகிழ்ச்சியோடு இருக்கிறோம், பெருமிதம் கொள்கிறோம். தமிழக மக்கள் தொகையில் ஏறத்தாழ ஒரு கோடி கிறிஸ்தவர்கள் என்று இருக்கிறோம் என்றால் அதற்கு நான்கு பேர் முக்கியமான காரணிகள். ஒன்று, முதல் நூற்றாண்டிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு உண்டு உறங்கி அவரோடு பயணித்த அவருடைய பன்னிரு திருத்தூதர்களிலே ஒருவராகிய புனித தோமா முதலில் அன்றைய தமிழகத்தினுடைய சேர நாட்டிற்கு வருகை தந்து அங்கிருந்து சென்னைக்கு வந்து மயிலாப்பூரிலே அவர் வாழ்ந்து இறுதியாக சின்னமலையில் பணியாற்றி தோமையார் மலையிலே மறைசாட்சியாக மாறி சாந்தோமிலே அவர் அடக்கம் செய்யப்பட்டார். அவர் கொண்டு வந்த கிறிஸ்தவ ஒளி என்ற ஒளியானது தொடர்ந்து பிரகாசித்தது. ஆனால் காலப்போக்கிலே அவர் கிறிஸ்தவர்களாக மாற்றியவர்கள் அவர்களுடைய பிற்கால தலைமுறையினர் மாறி சென்று விட்டார்கள். பதினாறாவது நூற்றாண்டில்தான் கிறிஸ்தவம் காணப்படக்கூடிய அளவிலே தமிழகத்திலே பரவ ஆரம்பித்தது. அதற்கு காரணம் புனித பிரான்சிஸ் சவேரியார். இயேசு சபையை தோற்றுவித்த புனித இஞ்ஞாசியாருடைய தோழராக இருந்த பிரான்சிஸ் சவேரியார் கோவா வந்து கோவாவிலிருந்து சென்னை மயிலாப்பூர் திருத்தலத்திற்கு வந்து அங்கிருந்து அவருடைய மறைப்பணியை ஆரம்பிக்கிறார். வங்காள விரிகுடா கடற்கரை ஓரமாக கோட்டாறு வரைக்கும் சென்று இயேசுவின் நற்செய்தி அறிவிக்கிறார். எண்ணற்ற மக்களுக்கு திருமுழுக்கு கொடுக்கிறார். அவர்களை கிறிஸ்தவராக மாற்றுகிறார். எப்படி சொல்லக்கூடிய அளவிற்கு கிறிஸ்தவர்களுடைய பிரசன்னம் என்பது தோமையாருக்கு பிறகு புனித பிரான்சிஸ் சவேரியாரால் தான் தமிழகத்திலே ஏற்படுத்தப்பட்டது. அது கடற்கரை ஓரமாகவே அந்த பிரசன்னம் இருந்தது. கிறிஸ்தவம் கடற்கரை ஓரமாகத்தான் இருந்தது. அதற்கு பிறகு அது உள்நாட்டிற்குள், குறிப்பாக தென்னாட்டிலே உள்நாட்டிற்குள் பரவியதற்கு மிக மிக முக்கியமான காரணமாக இருந்தவர் ஜான் தே பிரிட்டோ என்ற பெயர் பெற்ற புனித அருளானந்தர். அவருடைய மறைசாட்சியத்தின் காரணமாகத்தான் ஓரியூரிலிருந்து கத்தோலிக்க விசுவாசம் என்பது உள்நாட்டுக்குள் பரவியது என்று கத்தோலிக்க திருச்சபையில் இத்தனை பேர் சிவகங்கை மறை மாவட்டம், மதுரை உயர்மறை மாவட்டம், திருநெல்வேலி மறை மாவட்டம், திருச்சி மறை மாவட்டம், திண்டுக்கல் மறை மாவட்டம் என்று இத்தனை மறை மாவட்டங்களிலே கிறிஸ்தவர்கள் இருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு மிக மிக முக்கியமான காரணம் புனித அருளானந்தர். இறுதியாக கோட்டாறு பகுதியிலே குழித்துறை மறை மாவட்டத்திலே பிறந்து மறை சாட்சியாக மரித்த புனித தேவசகாயம் பிள்ளை. இந்த நான்கு பேரிலே மூன்று பேர் குருக்கள். ஆனால் கடைசி நபர் ஒரு பொதுநிலையினர். ஒரு பொதுநிலையினர் குருக்கள் ஆயர்களுக்கே உரிய வீர விசுவாசத்தை கொண்டவராக கிறிஸ்தவராக மாறியதால் அவர் அடைந்த துன்பங்களையும் துயரங்களையும் பொறுமையோடு ஏற்றுக்கொண்டு துன்பங்களை ஏற்று மறைசாட்சியாக மாறிய காரணத்தினால்தான் என்று குழித்துறை, கோட்டாறு ஆகிய இந்த மறை மாவட்டங்களில் இருக்கிற கிறிஸ்தவர்களுடைய முன்னோர்கள் எல்லாம் கிறிஸ்தவர்களாக மாறினார்கள். எப்படி தமிழகத்தில் என்று இவ்வளவு சொல்லக்கூடிய அளவிற்கு கணிசமான அளவிலே கிறிஸ்தவர்கள் இருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு இந்த நான்கு புனிதர்கள் காரணம்.
அவற்றிலே மூன்றாவதாக நாம் நான் குறிப்பிட்ட புனித அருளானந்தர். புனித அருளானந்தர் போர்ச்சுக்கல் நாட்டிலே லிஸ்பன் நகரிலே அரச குடும்பத்திலே ஒன்று மூன்று ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பிறக்கிறார். அவர் பதினாறாம் வயதிலேயே இயேசு சபையில் இணைகிறார். இருபத்தி ஓராவது வயதிலே அவர் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டு அதே ஆண்டு இந்தியாவிற்கு வந்து சேருகிறார். இந்தியாவிற்கு வந்து முழு ஆர்வத்தோடு மறைப்பணி ஆற்றுகிறார். நிறைய பேருக்கு கிறிஸ்தவ செய்தியை வழங்குகிறார். அவர் திருமுழுக்கு கொடுத்தவர்களை விட அவருக்கு தந்த செய்தியின் காரணமாக மனம் மாறியவர்கள் நிறைய பேர். அதிலே அப்பொழுது இருந்த காலம் தமிழகத்திலே மறைப்பணி என்பது பதினாறாம் நூற்றாண்டிலே தான் ஆரம்பமாகிறது. முதலில் வந்த இயேசு சபை துறவி யார் என்று சொன்னால், மதுரையை மையமாக கொண்டு கடைசியாக ஆயராக ஆவதற்கு முன்பாக நான் பங்கு தந்தையாக இருந்த பங்குத்தளம் புனித ஜெபமாலை அன்னை ஆலயம். அந்த இடத்திலே ஆயிரத்தி அறுநூற்றி ஆறாம் ஆண்டு வந்து அங்கு மறைப்பணி ஆற்றிய ராபர்ட் தே நொபிலி என்ற தத்துவ போதகர், அவர் ஒரு முறையை ஆரம்பித்தார். அவருக்கு என்ன பட்டது என்று சொன்னால், இந்த நாட்டிலே பிராமணர்களை கிறிஸ்தவர்களாக மாற்றிவிட்டால் எல் இது நாடு முழுவதும் கிறிஸ்தவர் மயமாகிவிடும் என்று நினைத்து அவர் சமஸ்கிருதம் படித்து இந்து துறவிகள் போல காவி உடை அணிந்து பூணூல் அணிந்து அவர் இத்தாலிய நாட்டுடைய பிராமணர் என்று தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு அவருடைய காலத்திலே ஆயிரக்கணக்கான பிராமணர்களை கிறிஸ்தவராக மாற்றினார். எனவே தொடக்கத்தில் கிறிஸ்தவம் என்பது உயர்ந்த சாதியினருக்கான ஒரு மதம் என்பது போல தோன்றியது. அப்பொழுது இயேசு சபையிலே இருந்த மற்ற குருக்களுக்கு அது ஒரு இடரலாகப்பட்டது. அது அவர் நல்ல யுக்தியாக அவர் பயன்படுத்தினார். ஆனால் மற்றவர்களுக்கு கிறிஸ்து அறிவிக்கப்படவில்லை, பிராமணர்கள் அல்லாதவர்களுக்கு கிறிஸ்து அறிவிக்கப்படவில்லை. எனவே பிராமணர்கள் அல்லாதவர்களுக்கு கிறிஸ்துவை அறிவிக்க வேண்டும் என்று இயேசு சபையிலே ஒரு பெரும் பிரிவினர் முடிவு செய்தார்கள். அவர்களுக்கு பேர் என்ன தெரியுமா? பண்டார சுவாமிகள்.
மற்றவர்களெல்லாம் பண்டாரங்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். யார் பிராமணர்கள் அல்லாதவர்கள் பண்டாரங்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். எனவே அவர்களுடைய சாமியார் பண்டார சாமியார் என்று அழைக்கப்பட்டார். எனவே தன்னை புனித அருளானந்தர் பண்டார சாமியாக அடையாளப்படுத்தி கொண்டார். இதுதான் மிகப்பெரிய சிறப்பான செயல்பாடு. அதாவது ஒரு வைகுப்பினர், உயர்ந்தவர்கள் என்று கருதப்பட்டவர்கள், அவர்களுக்கு தன்னை தத்துவ போதகருடைய வழியிலே தானும் ஒரு குரு என்று, சன்னியாசி என்று காட்டிக்கொள்ள அவர் விரும்பவில்லை. பெரும்பான்மையான மக்களுக்கு கிறிஸ்துவை அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி பண்டார சுவாமியாக அவர் மாறினார். பண்டாரங்களுடைய சாமியாராக மாறினார். அதாவது மற்ற எல்லா சாதியினருக்கும் கிறிஸ்துவை அறிவிக்கிற ஒரு குருவாக அவர் மாறினார். அதனால்தான் அவர் இந்தியாவிலே அவரே எடுத்துக்கொண்ட பெயர்தான் அருளானந்தர் என்பது. ஜான் தே பிரிட்டோ. ஜான் என்பது அவருடைய திருமு திருமுழுக்கு பெயர். தே பிரிட்டோ என்பது அவருடைய குடும்ப பெயர். பிரான்சிலும் ஜெர்மனியிலும் யாருடைய இரண்டாவது பெயருக்கு முன்பாக தே டிஇ என்று இருக்கிறதோ அவர்கள் பிரபுக்கள் குடும்பத்தை சார்ந்தவர்கள் என்று அர்த்தம். எனவே நம்முடைய அருளானந்தர் பிரபுக்கள் குடும்பத்தை சார்ந்தவர், அரச குடும்பத்தை சார்ந்தவர். அவர் எந்த துன்பமும் இல்லாமல் அழகாக அரச குடும்பத்தில் ஒரு பிரபுவாக இருந்து இறந்திருக்கலாம். ஆனால் அவர் துறவியாக மாற வேண்டும், இந்தியாவிற்கு வர வேண்டும், இயேசுவை இந்தியாவில் அறிவிக்க வேண்டும் என்று விரும்பினார். எனவே நான் சொன்னது போல பண்டாரங்களின் சாமியார் என்றால் சாதாரண மக்களின் சாமியார். எனவே அவர் தன்னுடைய பெயரை அவரே மாற்றிக்கொள்கிறார். ஜான் என்பதனுடைய தமிழாக்கம் அருள் என்பது, ஆனந்தர் என்பதை சேர்த்து கொண்டார். இந்திய மரபிலே ஆனந்தர் என்பது சன்னியாசிகள் எடுத்துக்கொள்ளுகிற பெயர். தயானந்த சுவாமிகள், பரமா ஆனந்த சுவாமிகள், எப்படியெல்லாம் பெயர்கள் இருக்கின்றன. எனவே அவர் அருள் ஆனந்தர் என்று பெயர் எடுத்துக்கொண்டு தன்னை சாதாரண மக்களோடு அடையாளப்படுத்தி கொண்டு இயேசுவை அறிவித்தார். அவர் எந்த வகையிலும் சமரசம் செய்து கொள்ளாத ஒரு நற்செய்தி போதகர். கிறிஸ்துவ விசுவாசத்தை அறிக்கையிடுவதிலே அவர் எந்த சமரசமும் செய்து கொள்ளவில்லை. இதில் பிரச்சனை என்ன என்றால், தமிழக வரலாற்றை எடுத்துக்கொண்டால் யாரெல்லாம் கிறிஸ்துவத்தை தழுவினார்களோ அல்லது கிறிஸ்துவத்தை அறிவித்தார்களோ அவர்கள் இந்த சமூகத்தின் எதிரிகள் என்று ஆட்சி செய்யப்பட்டவர்களால் கருதப்பட்டார்கள்.
காரணம், நம்முடைய நாட்டில் படியாட்சி சாதி முறை அமைப்பை அமுல்படுத்தி கொண்டிருந்த ஆட்சியாளர்கள் இவர்கள் சாதிகள் இல்லை, கடவுள் முன்னிலையில் எல்லோரும் சமம் என்று அறிவிக்கிறார்கள். அதுதான் அவர்களுக்கு இடரலாக இருந்தார். தேவசகாயம் பிள்ளை அவர்கள், அவர் ஒரு உயர்ந்த குடும்பத்தை சார்ந்தவர், நாயர் குடும்பத்தை சார்ந்தவர். ஆனால் அவர் கிறிஸ்தவராக மாறிய காரணத்தினால் எல்லோருடமும் சமரசமாக சகமாக பழக ஆரம்பித்தார். அதனை அன்று ஆட்சி செய்த தொண்டைமான் விரும்பவில்லை. இப்படி பல பேர் முளைத்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் அவரை கொடூரப்படுத்தி அவருடைய ஆட்சி இடத்தில் முழுவதிலும் அவரை பரபரவென்று இழுத்து துன்பப்படுத்தி கற்பனை பண்ணி பார்க்க முடியாத துன்பங்களை அவர் மேல் சுமத்தி கடைசியாக ஆரல்வாய் மொழி மலையிலே சுட்டு கொன்றார்கள். இதுதான் யாரெல்லாம் சமூகத்தினுடைய இந்த படிநிலையை கேள்விக்குள்ளாக்கினார்களோ அவர்களுக்கெல்லாம் இது நடந்தது. கிறிஸ்தவத்தை போதித்த புனித அருளானந்தரும் கிறிஸ்தவத்தை தழுவிய தேவசகாயம் பிள்ளை அவர்களும் வேறு வழி இல்லை. கிறிஸ்தவம் என்று சொன்னால் எல்லோரும் சகோதர சகோதரிகள், கடவுள் ஒருவர்தான் தந்தை என்ற உண்மையை சொல்ல வேண்டும். எனவே அதனை சொன்னதற்காகத்தான் அவர்கள் மரணத்தை தழுவினார்கள், அவர்கள் கொல்லப்பட்டார்கள். நம்முடைய புனித அருளானந்தர் அவர் இன்னொரு காரணம், அவருடைய செய்தி இந்த சமூகத்திலே நம்பப்பட்ட ஏற்றுக்கொள்ளப்பட்ட படிநிலையை கேள்விக்குட்படுத்தியது. அது ஒரு காரணம். இரண்டாவதாக, அவர் நம்முடைய இந்திய சமூகத்திலே இருபதாம் நூற்றாண்டு வரைக்கும் ஒருத்திக்கு ஒருவன் என்று இருந்தது. ஆனால் ஒருவனுக்கு ஒருத்தி என்று இல்லை. ஒருத்திக்கு ஒருவன், ஒரு பெண் ஒரு ஆணைத்தான் கல்யாணம் செய்ய முடியும் கடந்த பத்தொன்பது நூற்றாண்டுகளாக. ஆனால் பத்தொன்பது நூற்றாண்டுகளாக ஒரு ஆண் பல பெண்களை மணந்து கொள்ளலாம். ஒருத்திக்கு ஒருவன் என்று இருந்ததை ஒழிய ஒருவனுக்கு ஒருத்தி என்று இல்லை. அதனை சுதந்திர போராட்ட சமயத்திலே சில சிந்தனையாளர்கள் கேள்விக்குட்படுத்தினார்கள். பாரதியார் கற்பு நிலை என்று சொல்ல வந்தால் அத்தினை இரண்டு கட்சிக்கும் பொதுவில் வைப்போம் என்று பாடினார். அதற்கு பிறகுதான் ஒருவனுக்கு ஒருத்தி என்று வந்தது. நம்முடைய அருளானந்தர் இந்த ஒருவனுக்கு ஒருத்தி என்பதனை சமூகத்திலே நிலைப்படுத்திய காரணத்தினால்தான் கடைசி காரணம் அவர் கொல்லப்படுவதற்கு இதுதான். தடியத்தேவன் என்ற அரச குடும்பத்தை சார்ந்தவர். அவருக்கு ஐந்து மனைவிகள். கடைசி மனைவி கடலாயி. அவள் கிழவன் சேதுபதி என்று சொல்லப்பட்ட ராமநாதபுரம் ராஜாவினுடைய மருமகள். அவள் சென்று முறையிடுகிறாள், என்னை என் கணவர் வீட்டுக்கு அனுப்பிவிட்டார், அதற்கு காரணம் ஐரோப்பாவில் இருந்து வந்த சாமியார் தான் காரணம், இந்த பண்டார சாமி தான் காரணம் என்று அவள் முறையிடுகிறாள். கிழவன் சேதுபதி அவரை கைது செய்ய ஆணையிடுகிறான். ஆனால் அங்கே எதிர்ப்பு வருகிறது. அவரை கைது செய்து கொலை செய்யக்கூடாது என்று எதிர்ப்பு வருகிறது. மக்களிடமிருந்தே எதிர்ப்பு வருகிறது. அதனால் என்ன செய்கிறான்? சிவகங்கை சீமைக்கு அனுப்பிவிடுகிறான். அங்கே அனுப்பிவிட்டு ரகசியமாக அவர் கழுத்து வெட்டப்பட்டு கொல்லப்படுகிறார். எப்படி நம்முடைய மறைசாட்சிகள் எவ்வளவிற்கு கிறிஸ்தவ விசுவாசத்திற்காக, கிறிஸ்தவ நம்பிக்கைக்காக தங்கள் உயிரை கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க வருகிறோம். எனவே புனித அருளானந்தர் அவர் வாழ்ந்த காலத்தில் ஞானஸ்நானம் கொடுத்ததை விட, திருமுழுக்கு கொடுத்து கிறிஸ்தவர்களாக மாற்றியதை விட, பிரான்சிஸ் சவேரியார் போல அல்ல, அவர் வாழும் காலத்திலே நிறைய பேரை கிறிஸ்தவராக மாற்றினார். ஆனால் புனித அருளானந்தருடைய மறைசாட்சியத்தால் அவருடைய இறப்பிற்கு பிறகு லட்சக்கணக்கான மக்கள் கிறிஸ்தவர்களாக மாறினார்கள். நான் ஜெர்மனிக்கு செல்கிற பொழுது, அல்லது ஜெர்மனியிலே நாற்பது வருடங்களுக்கு முன்பாக ஆராய்ச்சி மாணவராக நான் பயின்ற பொழுது என்னிடம் கேட்பார்கள், நீங்கள் தோமையார் கிறிஸ்தவரா என்று கேட்பார்கள். காரணம், கேரளாவிலிருந்து வருகிற குருக்கள் தங்களை தோமையார் கிறிஸ்தவர் என்று சொல்லிக் கொள்வார்கள். அதிலே அவர்கள் பெருமைப்படுவார்கள். என்னிடம் கேட்பார்கள், நீங்களும் தோமையார் கிறிஸ்தவரா, தாமஸ் கிறிஸ்டியனா என்று கேட்பார்கள். இல்லை இல்லை, நான் அருளானந்தர் கிறிஸ்டியன் என்று சொல்லுவேன். ஏனென்றால் நம்முடைய முன்னோர்கள் அருளானந்தர் சிந்திய இரத்தத்தின் காரணமாக மனமாற்றம் பெற்று மாறியவர்கள். என்னை பொறுத்தளவில் என்னுடைய சின்னம்மா அம்மாவுடைய தங்கை அங்கே திருமணமாகி வாழ்ந்தார்கள் ஓரியூரில். அதனாலே ஆறாம் வகுப்பு படித்ததிலிருந்து பதினோராம் வகுப்பு படித்தது வரைக்கும் ஒவ்வொரு ஆண்டும் மே மாதம் முழுவதும் ஓரியூரிலே தான் செலவிடுவது உண்டு. இவருடைய புனித அருளானந்தருடைய திருத்தலம்தான் ஆடி ஓடி விளையாடிய ஒரு இடம். எனவே அந்த ஊருக்கு, அந்த திருத்தலத்திற்கு நான் ஆயராக சென்று அருளானந்தருடைய அருள் பணியை தொடர்வதிலே நான் மகிழ்ச்சி அடைவது மட்டுமல்ல, இறைவனுக்கு நன்றி கூறுகிறேன். நம்முடைய அருளானந்தர் வாழும் காலத்திலே புனித தன்மை கொண்டவராக இருந்தார். பல உதாரணங்களை கொடுக்கலாம். ஒரு உதாரணம் மட்டும். அவரை விரட்டி கொண்டு அரசனுடைய காவலர்கள் வருகிறார்கள். அப்பொழுது ஒரு ஊருக்கு வருகிறார். இப்பொழுதும் அந்த ஊர் இருக்கிறது. அந்த ஊருக்கு பெயர் புல்லூர். புல்கள் இருப்பதால் புல்லூர். அப்பொழுது விதை விதைத்து கொண்டிருக்கிறார்கள். விதை விதைத்து கொண்டிருக்கிற பொழுது தாகமாக இருக்கிறது. அந்த உழவர்களிடம் தண்ணீர் கேட்கிறார். அந்த உழவர்கள் ஏதோ ஒரு பயணி என்று சொல்லி அவருக்கு தண்ணீர் கொடுக்கிறார்கள். கொடுத்து விட்டு அவர் சொல்லுகிறார், என்னை தேடி சில பேர் வருவார்கள். அவர்கள் வருகிற பொழுது என்னை கேட்பார்கள், எப்படி ஒருவர் வெள்ளைக்கார சாமியார் அந்த பக்கம் வந்தாரா என்று கேட்பார்கள். நீங்கள் விதைக்கும் போது பார்த்தோம், அறுக்கும் போது பார்க்கவில்லை என்று சொல்லுங்கள் என்று சொன்னார். சொல்லிவிட்டு அவர் சென்று விட்டார். இவர்கள் விதைத்து கொண்டே போகிறார்கள். விதைத்து முடிப்பதற்குள் பயிர் உண்டாகி பயிர் வளர்ந்து நெற்கதிர்கள் முற்றி மறுநாள் மறுநாளே அவர்கள் அறுக்க வேண்டிய சூழல் ஏற்படுகிறது. அந்த வாரத்திலேயே அவர்கள் விதைத்த வாரத்திலேயே அவர்கள் அறுக்கப் போகிறார்கள். அவர்கள் அறுத்து கொண்டிருந்த பொழுது இந்த காவலர்கள் ஓடி வந்து கேட்கிறார்கள், ஏ ஒரு வெள்ளைக்கார சாமியார் இந்த பக்கம் வந்தாரா? ஆமாம், நாங்கள் விதைக்கும் போது பார்த்தோம், அறுக்கும் போது பார்க்கவில்லை என்று சொன்னார்கள். அவனுக்கு என்னடா மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடி விதைச்சிருப்பான், இப்போ அறுக்கிறான், எப்படி அவரை தேடுவது என்று ஓடி போய்விட்டார்கள். எப்படி புனித அருளானந்தர் வாழும் காலத்தில் அவருடைய வாழ்வால் புதுமைகள் செய்தவர். என்றும் பல புதுமைகளை அவர் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். எனவே இந்த புனிதர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி புனிதராக உயர்த்தப்பட்டார். எனவே இப்படி இவர் புனிதராக மாறுவதற்கு முன்பே, இவர் இறந்ததிலிருந்தே செம்மண்ணுக்கு ஓரியூருக்கு நூற்றுக்கணக்கான யாத்திரிகர்கள், திருப்பயணிகள் வர ஆரம்பித்தார்கள். எனவே அப்பொழுது இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாக்க ஓரியூரில் ரெண்டு அருளானந்தர் திருநாள் நடக்கும். ஒன்று பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி, இன்னொன்று செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி. காரணம் என்ன என்று சொன்னால், அவரை திருச்சபை புனிதராக உயர்த்துவதற்கு முன்பாகவே மக்கள் எல்லோரும் புனிதராக கொண்டாட ஆரம்பித்தார்கள். ஆனால் அவர் பெயரில் கொடி கோயில் கட்ட முடியாது. எனவே அப்பொழுது ஆரோக்கிய மாதா கோயில் என்று கட்டினார்கள். அதுதான் இன்றும் நீங்கள் சென்றால் அவர் தலை வெட்டப்பட்ட இடம்.
அந்த கோவில் ஆரோக்கிய மாதா கோவில் என்று அழைக்கப்படுகிறது. எனவே ஆரோக்கிய மாதா திருநாளை அவர்கள் அருளானந்தர் திருநாளாகவே கொண்டாடினார்கள். எப்பொழுதும் பெரிய திருநாள் என்று சொன்னால் செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி ஏழாம் தேதி மாலை நான் நிகழ்த்துகிற திருப்பலி தான். எனவே எப்படி என்றும் ஆயிரக்கணக்கான பக்தர்களை இயேசுவை நோக்கி அழைத்துச் செல்கிற நபராக, இயேசுவின் பெயரால் நன்மைகளை வல்ல செயல்களை செய்கிறவராக, இயேசுவிடமிருந்து அற்புதங்களையும் அதிசயங்களையும் பெற்றுத் தருபவராக இருக்கிற நம்முடைய புனிதர் புனித அருளானந்தருக்காக இறைவனுக்கு நன்றி கூறுவோம். அவர் பெயரிலே இருக்கிற அருள் நமக்கும் கிடைக்க வேண்டும். நாம் இறைவனின் அருளால் நிறைவிக்கப்பட வேண்டும். அவர் போல ஒரு வீர விசுவாசம் கொண்டவராக நாம் இருக்க வேண்டும் என்று மன்றாடுவோம். அவரை அவருடைய அதிகாரிகள், தலைவர்கள் இங்கே கொல்லப்பட்டு விடுவார் என்பதற்காக திரும்ப லிஸ்பன் அனுப்பினார்கள். ஆனால் அவர் திரும்பி வந்துவிட்டார். காரணம், அவர் இங்கு இயேசுவை அறிவித்து தேவைப்பட்டால் மறைசாட்சியாக மாற வேண்டும் என்று அவர் முடிவு செய்தார். எனவே அவர் போன்று ஒரு வீர விசுவாசம் வாழ்கிற கிறிஸ்தவர்களாக, விசுவாசிகளாக நாம் இருக்கவும், நமக்கு தேவைப்படுகிற அனைத்து அருள் வரங்களையும் அவர் இறைவனிடமிருந்து பெற்றுத்தரவும் இந்த திருப்பலியை ஒப்பு கொடுத்து மன்றாடுவோம். ஆமென்.